இந்த ஒரு வாதத்தை வந்து வச்சு நம்ம பதில் சொல்லிட முடியாது. அடுத்து இருக்கிறவர் இன்னும் கொஞ்சம் அடுத்த பக்கம் போல அவர் சொன்னதெல்லாம் எங்கேயோ ஒரு பக்கம் நடக்கிற நிகழ்வு. நான் எடுத்து வச்சிருக்கிறவங்க இணையதளத்தை நோக்கி இந்த சமூகம் எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்ட்டு இன்றைய சமூகம் இணையத்தோட இணையதளத்தை நோக்கியே நகர்கிறது, பயணிக்கிறது என்ற அணியினுடைய தலைவர் மதிப்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரித்தான அருமை அண்ணன் அல் ஹாஜ் முகமது ரஃபீக் அவர்கள் பேச வருகிறார்கள். வாழ்ந்தா நல்ல கருத்துக்களை தாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சிந்தனை மிகு சிறப்பு பட்டிமன்றத்தை நடாத்த வேண்டும் என்று எங்கள் ஆசான் சஹாரா கவிஞன் அபுதாஹிர் நூரானி ஹஸரத் அவர்கள் நீண்ட நாள் கனவினை நனவாகும் இந்நன்னாளில் இதற்கு உறுதுணையாக இருக்கின்ற மஸ்ஜிது நூர்ஜஹானுடைய எம்எஸ்கே மஸ்ஜித் சேவைக்குழு நிர்வாக பெருமக்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்தவனாக. ஹாய் ஓஜிஸ் அண்ட் டியூட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஓ சாரி, நான் டைரக்டா டைட்டில் வந்துட்டேனா? இணையதளத்தை போலவே சமூகத்தின் மேல ரொம்ப பாசத்தோடும் அக்கறையோடும் வேகமாக சுற்றிக் கொண்டிருக்கும் எங்க நடுவர் அவர்கள் மீதும், மேலும் எனது அணியை சேர்ந்த ஹாட்ஸ்பாட் நண்பர் ஹசரத் மீதும், எதிரணியை சேர்ந்த ஆன்டி வைரஸ் நண்பர்கள் மீதும், மேலும் இங்கு வந்திருக்கின்ற ஆண்டோர்கள் சான்றோர்கள் உங்கள் அனைவரும் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்கள் நிலவட்டுமாக என்று பிரார்த்திப்பவனாக.
ஆப்ஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்றைய சமூகம் எதை நோக்கி பயணிக்கின்றது? சமூக நோக்கியா, விவாதத்தை நோக்கியானா? நான் சொல்லி முடிக்கக்கூடியே நீங்களே சொல்லிடுவீங்க, வேணாம் வேணாம், நடுவரே சொல்லிடுவாரு. இன்றைய சமூகம் இணையதளத்தை நோக்கி தான் போகுதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நடுவர் அவர்களோட இரவு நேர கவிதைகள் ரொம்ப ஃபேமஸுங்க பேஸ்புக்ல. அதுக்குன்னு ஒரு பெரிய டீம் இருக்குது. ஒருவேளை தீர்ப்பு மாத்த சொன்னீங்கன்னா அந்த அணியை நீங்க இழக்க விட முடியும்.
என்னதுன்னா என்னையவே இழந்தது
இன்றைய சமூகம் நிச்சயமாக இபாதத்தை நோக்கி அல்ல, இணையத்தை நோக்கித்தான் போகிறது. இது அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுசூர் அப்படின்னா ஓதுறோம்.
அப்படின்னா
பாருங்க, அப்படிதான் இந்த சமூகம். காலையில விழிச்சுன்னு ஓதுற துவா இல்லை நடுவர் அவர்களே, நிச்சயமாக இல்லவே இல்லை. காலையில அலாரம் அடிச்ச கையோட முதல்ல போனை எடுக்கிறோமா, நோட்டிபிகேஷன், ரீல்ஸ், வீடியோஸ், கமெண்ட்ஸ், நம்ம போட்ட ஸ்டேட்டஸ்க்கு எத்தனை வியூஸ் வந்திருக்குன்னு இப்படிதான் நடுவர் அவர்கள் கடந்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஸ்டேட்டஸ் பார்க்காம யாருமே இருக்கிறது இல்லை.
உண்மைதானே? இதுல பின்னாடி நண்பர் சொல்லுவாரு, பள்ளியெல்லாம் நிரம்பிருச்சு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரியவங்க சொல்லிட்டு இருந்தாரு, இல்லையா சொன்னாங்க. அன்னைக்கெல்லாம் பெரிய இல்ல. ஏங்க, ஒவ்வொரு ஜும்மாக்களையுமே இமாம்கள் தொண்டைக்குள்ளேயே கத்துறாங்க, தொண்டைக்குள்ளேயே கத்துறாங்க. மெம்பர் படியிலிருந்து இறங்குற நேரம் இளைஞர்கள் பள்ளிக்குள்ள வர நேரமா இருக்குது. உண்மைதானே நடுவர் அவர்களே?
கண்டிப்பா. சமீபத்துல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க.
அஹ் இன்னைக்கு அஜர்த் செமையா பயான் பண்ணாருல அப்படின்ட்டு. ஆமாப்பா செமையா பண்ணாரு. இன்னொருத்தர் வந்து கேட்டாரு, அப்படியே அஜர்த் என்ன பயான் பண்ணாங்க, நான் லேட்டா தான் வந்தேன், எனக்கு தெரியல. செமையா பண்ணாரு. அட என்னங்க பண்ணாரு? செமையா பண்ணாரு. அட என்ன பண்ணாரு? செமையா பண்ணாருங்க அப்படின்னு போயிட்டாங்க. அவன் என்ன பண்றதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. என்ன கத்தி என்ன பண்ணுவாரு?
ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்ரூம் பிளாக். இது பரவாயில்லைங்க, இன்னும் பாத்ரூம்ல போயிட்டு இதுதான் சோப்பு, இதுதான் பஸ். ஆனா நாங்க வந்து வேற பேரை வச்சிருக்கோம், நாங்களும் அது பேர் தான் சொல்றோம். இது பரவாயில்ல நடுவர்களே, இதை மீறி எல்லாம் மீறி ஒருத்தன் இன்னும் நம்ம பார்க்க போறது பெட்ரூம் பிளாக் அப்படிங்கிறான். அஸ்தக்ஃபிருல்லாஹ். எதை நோக்கி போகின்றது நடுவர்கள் சமூகம்? ஆறு அறிவு படித்த சமூகம், ஆறு அறிவு படித்த மனிதர்கள், ஐந்தறிவு படித்த இளைஞனத்தை விட கீழ் நோக்கி போகின்றோமே. எதெல்லாம் அமானிதமா இருந்துச்சோ அதெல்லாம் இன்னைக்கு பத்த வெளிச்சமா போட்டு காத்துட்டு இருக்கோம் நடுவர்களே. ரொம்ப வருத்தமாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனா ஒரு கூட்டம் இருக்குது, வாட்ஸ்அப்ல வர்றதெல்லாம் உண்மையை நம்பிட்டு இருக்குது, பேஸ்புக்ல இருக்கிறதெல்லாம் நிஜ நண்பர்கள் நம்புது, இன்னும் இன்ஸ்டாகிராம் இருக்கிறதெல்லாம் உண்மையான அழகை என்று நம்பிக்கொண்டிருக்காங்க நடுவர் அவர்களே. இல்லவே இல்லை நடுவர் அவர்களே. முக முகத்தில் முகமூடியுடன் நெஞ்சில் விஷத்துடன் மனிதனை மனிதன் வெறுத்து வாழும் தேசம் மீது நடுவர் அவர்களே.
நீங்க இந்த வாட்ஸ்அப்பை பத்தி எல்லாம் சொல்லும் பொழுது சமீபத்துல ஒரு செய்தியை படிச்சேன். என்னன்னாக்கா, ஒரு பையன் ஸ்கூலுக்கு போகாமையே இருந்திருக்கிறான். பக்கத்து வீட்டுக்காரர் போயிட்டு, என்னங்க உங்க பையன் ஸ்கூலுக்கே தாட்டி விட மாட்டேங்குது, வீட்டிலேயே இருக்கிறான், ஸ்கூல் போற வயசாயிடுச்சுல, ஏன் ஸ்கூல் தாட்டி விடாம வீட்டிலேயே வச்சிருக்கிறீங்க? அதுக்கு அவங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு, அது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என் பையன் தொலைஞ்சு போயிட்டான். தொலைஞ்சு போகும்போது என் பையனை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விட்டேன். அந்த மெசேஜ் எங்கும் சுத்துறதுனால என் பையன் ஒரு ஸ்கூலுக்கு போனாலே புடிச்சு கூட்டு வந்து ஏங்க உங்க பையனை கண்டுபிடிச்சிட்டாங்க கொடுத்துட்றாங்க. இப்படிதான் இருக்குது.
நிஜம் நடுவர் அவர்களே, நிஜம். இப்படிதான் அறியாமை இருக்காங்க. நம்ம இணையத்தை பயன்படுத்துறோம், இணையம் நம்மளை பயன்படுத்தா இல்ல நம்ம இணையத்தை பயன்படுத்துறோமான்னு சுத்தமா எதுவுமே தெரியாம பயன்படுத்திட்டு நடுவர்களே.
கண்டிப்பா
இது பரவாயில்ல. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கடந்த வாரம் நம்ம நண்பர் ரியாஸ் அவரோட அப்பாவை சந்திச்சேன். அப்புறம் பேசிட்டே இருந்தோம். அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, எனக்கு அப்புறம் சொல்ல அப்புறம் முன்னாடி தெரிஞ்சுச்சு. ரியாஸ் எப்போ வீட்டுக்கு வந்தாலும் தான் ஒய்ஃப் எங்க ஒய்ஃப் எங்கன்னு வீட்டுக்குள்ள வருவார். ஆனா இன்றைய நிலை எப்படி மாறிடுச்சுன்னா அவர் தான் ஃபீல் பண்றாரு, என் ஒய்ஃபி பாஸ்வேர்டு என்ன, என் ஒய்ஃபி பாஸ்வேர்டு என்னன்னு வீட்டுக்குள்ள வர்றாரு.
பட்டிமன்றத்தை அவ்வளோ கேட்கணும்.
நண்பர்களே, நாங்க ஹை இன்ட்ரெஸ்ட் ஹை இன்டர்நெட் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிறோம். எதிரணி நண்பர்கள் பார்த்தா இப்பதான் டூ ஜில வந்துட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே. இன்னும் சொல்ல போனா பசீர் மகளிர் இருந்து பார்த்தா நெட்வொர்க் கிடைக்காம கூகுள் சுத்துற மாதிரியே அவர் ரோலிங்ல இருக்கிற மாதிரியே தெரியும் நடுவர் அவர்களே. இந்த இணையதளத்தினால குடும்ப உறவுகள் ரொம்ப கெட்டு போயிடுச்சு நடுவர்களே. ஒரே குடும்பத்துல இருக்கிறோம், சகோதரர்கள் அருகில் அருகில் அமர்ந்திருந்தாலும் ரெண்டு பேர் தலையும் தொங்கி நிலையில இருக்கு நடுவர்களே.
தொங்கிய நிலையில மொபைல் போன் பார்த்துட்டு பக்கத்து வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் ஒரு விருந்துனாலும் அது மொபைல்ல இருந்து ஒரு எமோஜன் அனுப்பிட்டு இதுதான் விசஸ், இதுதான் பாராட்டுன்னு கடந்து போயிட்டு இருக்கிறோம். மிகவும் வருத்தமாக இருக்குது நடுவர்களே. இளைஞர்கள் என்ன நினைச்சா இன்னும் வருத்தமா இருக்குது. இந்த கேம்ஸ், சேட்டிங் ரொம்ப மூழ்கி போய் கிடக்குறாங்க. நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நல்ல வீடு கெட்ட வீடு மவுத் அயாத் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அனைவருமே ஒரு ஒரு எந்த ஒரு எந்த ஒரு இது இல்லாம இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால என்ன நடக்குதுன்னா நம்ம விட்டு ஆன்மீக வாழ்வு தள்ளி போயிருக்குது. நிஜம்தானே நடுவர் அவர்களே?
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் சொல்றோம், இணையம் வந்து ஆரம்பத்துல ஒரு கருவியாக நமக்கு வந்துச்சு. இணையம் நம்ம விட்டு ஆரம்பத்துல ஒரு கருவியா வந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதுவே உலகமாக மாறிவிட்டது நடுவர் அவர்களே. மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. நாங்க ஆன்லைன் மோட்ல பேசிட்டு இருக்கிறோம், நாங்க ஆன்லைன் மோட்ல ஃபுல் பாஸ்டா பேசுறோம். ஆனா எதிரே ஆஃப்லைன்ல போயிருக்கோம் டவுட்டா இருக்கு நடுவர் அவர்களே.
பேசின பேச்சு
இணையம் இந்த சமூகத்திற்கு வழிகாட்டுதா இல்ல வழி தவற வைக்கிறாங்க, ரொம்ப குழப்பமா இருக்கிறோம். இணையம் ஒரு கதவு, நம்ம எதுக்காக திறக்கிறோமோ அதை பொறுத்துதான் நம்மளோட வாழ்க்கைக்கு சிறப்பு அமையும். இன்னும் சொல்ல போனா இஸ்லாத்துல சொல்லப்படும் பொய் ஈமானை தின்று விடும் என்று, பொய் ஈமானை தின்று. ஆனா இன்னைக்கு இந்த ஏஐ டெக்னாலஜி காலத்துல யார் யாரோட இருக்கிறோம், யார் எங்க இருக்கிறோம், எந்த சூழ்நிலை இல்லாம இல்லாம ஒரு நபரை கேவலப்படுத்துனா அட்டகாசமான முறையில் ஏஐ ரொம்ப கேவலப்படுத்தி காட்டுது. இதனால இஸ்லாத்தை மார்க்கம் சொல்ற மாதிரி போய் ஈமான் தின்றும். தயவு செய்து ஏஐ பயன்படுத்த மிகவும் கவனமாக பயன்படுத்த நடுவர் அவர்களே. சரி, இணையம் நல்ல நல்ல தவிர கெட்ட மட்டும் தான் செய்யுதானா?
கண்டிப்பா.
இல்லை நடுவர் அவர்களே, இல்லவே இல்லை. இணையம் நன்மையும் பெறுகிறது. அழகான அருமையான கல்விகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனா தொழிலறிவு, தொழில் ரீதியான அறிவுகள் நிறைய காட்டுது நடுவர் அவர்களே. தரமான கல்வியை கற்க பயன்படுகின்றது. இன்னும் சொல்ல போனா மத வழிபாடுகளை, மத வழிபாட்டு உரிமைகளை தெளிவாக காட்டிக் கொடுக்கிறது நடுவர் அவர்களே. அதையும் தாண்டி நல்ல செயல்களை பரப்ப முடியுது. இந்த இணையத்தின் மூலம் அருமையான செயல்களை பரப்ப முடியும். இப்ப நண்பர் சொன்னாரு, எம்எஸ்கேல நாங்க அப்படி செய்யறோம் இப்படி செய்யறோம். உண்மை நடுவர்கள், எம்எஸ்கே மத்திய சேவை குழு மூலமா ஏழை மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இந்த சமூகத்துல கடந்துட்டு இருக்கிறோம். அதை நாங்க ரெண்டா பிரிப்போம். எம்எஸ்கேல ரெண்டா பிரிக்கலாம். பீமோ பிபின்னு பிரிப்போம் நடுவர்.
பிபினா
பீமு பிபினா எங்க பள்ளிவாசல்ல கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எம்எஸ்கே வந்துச்சுங்க. அது வரைக்கும் பி மு, அதுக்கப்புறம் பிபி. ஏன்னா எங்க பள்ளிவாசல்ல இருந்து நாங்க ஒரு சூப்பர் மாஸ்டர் பீஸ் எங்க ஆளுநர் நண்பர் பிளாக் டைமண்ட் நாங்க கொடுத்தோம் மாவட்டத்திற்கு. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோஸ் போட்டோஸ் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்து அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு எம்எஸ்கே இந்தியா முழுக்க இல்ல உலகம் முழுக்க பரவி இருக்கு நடுவர். அதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்துட்டு இருக்குது.
பிபி ஏறிச்சோ
அதே போலதான் நடுவர் அவர்களே, ஆஹ் உங்களுக்கு பக்கத்துல அமெரிக்கா இருக்குங்க, பக்கத்துல போயிருக்கீங்களா?
பக்கத்துல பக்கத்துலன்னு சொல்லும் போதே தெரியுது.
நயாகரா ஃபால்ஸ் போயிருக்கீங்களா? நயாகரா ஃபால்ஸ் போயிருக்கீங்களா?
இல்ல
ஏ ஐடியா இருக்குங்களா? ஜஸ்ட் டூ லேக்ஸ் தான், டூ வீக்ஸ் தான். போயிட்டு வந்தீங்கன்னா நயாகரா ஃபால்ஸ் அருமையா இருக்கும். ஏதாவது ஐடியா இருக்கு?
போயிட்டு வந்து போயிட்டு வந்துருக்கிறீங்க.
இல்லை நடுவர் அவர்களே, நீங்க டூ லேக்ஸ் செலவு பண்ண வேணாம், டூ வீக்ஸ் செலவு பண்ண வேணாம், ஜஸ்ட் டூ செகண்ட்ஸ் தான். எங்க ஏஐ கொடுங்க, அழகான இமேஜ். நீங்க நயாகரா ஃபால்ஸ் குளிக்கிற மாதிரி இல்லைங்க, குளிச்சுட்டா ஸ்விம் பண்ற மாதிரி இமேஜ் பண்ணி தருவாங்க நடுவர் அவர்களே.
இன்னும் சொல்றோம், காலத்தோடு நடைபோடுங்கள், மனிதனின் மதிப்புகளுக்கு மரியாதை தர மறந்து விடாதீர்கள் நண்பர்களே. நேரம் ஒரு செல்வம், தயவு செய்து அதை உங்க குடும்பத்துக்கு கொடுங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும், சீரா இருக்கும். அதே போல சொல்றோம், இணையத்தை தெளிவாக பயன்படுத்துங்கள். எதற்காக பயன்படுத்துகிறோம் என்று புரிந்து கொண்டு பயன்படுத்துங்கள், அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நபிகள் நாயகம் அவர்கள் கூறுகிறார்கள், மறுமை நாளின் அடையாளங்களாக ஒண்ணு சொல்றாங்க, உறவுகள் பிளவுபட்டு போகும், உறவுகள் கெட்டு போகும், உலக ஆசைகள் கூடும் என்று சொல்றாங்க. அதுக்கு இந்த இணையமும் ஒரு அச்சாரமா இருக்குமோ டவுட்டா இருக்கு நடுவர்களே. இன்னும் சொன்னா இந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வருத்தமா இருக்குது. அந்த பொருளுக்கு நமக்கு தேவைதானா அது பர்ச்சேஸ் பண்ணுமா தெரியல, இல்ல அதுதான் நம்மளை தேவையா பயன்படுத்திக்கிறோம் டவுட்டா இருக்கு. இன்றைய சூழ்நிலை அப்படி இருக்கு நடுவர்களே. கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன், இணையத்தை நம்ம கண்ட்ரோல் வச்சிருந்தோம்னா ஆசம், இணையத்தை நம்ம கண்ட்ரோல் வச்சா ஆசம், அதுவே இணையம் நம்மளை கண்ட்ரோல் இருந்துச்சுன்னா சர்வ நாசம் என்று கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். அதே சமயம் இன்றைய சமூகம் இணையதளத்தை நோக்கித்தான் செல்கின்றது என்று கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். அதாவது பெரிய ஒரு விஷயத்தையே கொட்டிட்டு போயிட்டார். நல்லா முடியுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு நிறைய விஷயங்களை கொட்டிட்டு போயிருக்காரு ரஃபீக் அண்ணன். அதை சொல்லும் போது இன்னைக்கு இணையத்தை நோக்கி தான் இந்த சமூகம் போகுது அப்படின்றதுக்கு ரியாஜ் பாய் தான் கொஞ்சம் ஒவ்வொருத்தருக்கு போயிருக்கிறார். ஏன்னா அவர் வீட்டுக்கு போக முடியுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் போட்டுட்டு போயிருக்காரு. ஆனா இந்த சமூகம் இணையதளத்தை நோக்கி பயணிக்கிறது அப்படின்னாக்கா நிச்சயமா இணையதளத்தை நோக்கி நிறைய விஷயங்கள் பயணிச்சுட்டே தான் இருக்குது. அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும். இந்த ஏஐன்னு சொன்னாங்க அல்லவா, இந்த ஏஐ மூலியமாக ஆஹ் எவ்வளவு தூரத்திற்கும் நிறைய தவறான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சைனால ஒருத்தர் வந்து ஆபீஸ்ல போய் லீவ் கேட்டிருக்காரு, தரமாட்டேன்ட்டார். அடுத்த நாள் அவர் ஒரு போட்டோ அனுப்பிச்சு விட்டுருக்காரு, எனக்கு இந்த மாதிரி கை உடஞ்சிருச்சு அப்படின்னு. அவங்க ஆபீஸ்ல வந்துட்டு மருத்துவ செலவெல்லாம் கொடுத்துட்டு பண்ணிட்டாங்க. ஆனா அவருக்கு உண்மையாலுமே கை உடஞ்சிருச்சானாக்கா கை உடையல, ஏஐல போய் கை உடைஞ்சு எப்படி தொங்குமோ அந்த மாதிரிலாம் செட் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருக்காரு. அதை ஆபீஸ்ல நம்பிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி நிறைய தவறான விஷயங்களுக்கு நிறைய இணையங்கள் பயன்படுத்தக்கூடியதா இருக்குது. அதை அதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா இந்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இன்டர்நெட்டை சரியாகவே பயன்படுத்துவது கிடையாது. இப்போ கொரோனா காலங்களில் கல்வி இணைய வழியாக இருந்தாலுமே அது யாருமே என்ன பண்ணலைங்க, சரியா பயன்படுத்தல. ஆன்லைன் கல்வியே ஆடி போன மாதிரி தான் இருந்துச்சு, ஆடி போனமா இருந்துச்சு. அப்ப அப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை எடுத்து வச்சுட்டு போயிருக்காரு.